ஆறு கட்டு வெக்கல் போட்டு இன்னும் பத்து நிமிஷம் கூட ஆகல, அதுக்குள்ள ஆரம்பிச்சிட்டீங்களா? உங்களுக்கு இருக்கிறது வயிறா இல்ல வண்ணசாலா? கடுப்பேத்திட்டு.
ஏ கிளி, நீ யாரடி திட்டிட்டு இருக்க?
ம், திட்டக்கூடாது, கொன்றுணும் அவனை.
யார?
தோ தோட்டத்துல நிக்குதுல ரெண்டு பெரிய எருமை மாடு. ஐம்பது கட்டு வைக்கோல் ஒரு நாளைக்கு பத்த மாட்டேங்குது. ம்
கிளி, ராத்திரி ஆயிடுச்சு, அவர் என்ன இன்னும் வர காணுமே.
ம் சொந்த தங்கச்சிக்கு இல்லாத பதட்டம் யாரோ ஒருத்தருக்கே இருக்கு.
நான் ஒன்னும் உங்க அண்ணனை பத்தி எல்லாம் கேட்கல. எங்க அப்பா இன்னும் வீட்டுக்கு வரல, அதான். இன்னைக்கு ஜெயிச்ச சந்தோஷத்துல கண்டதையும் வாங்கி குடிச்சிட்டு எதை கட்டி பிடிச்சிட்டு படுத்திருக்காரோ தெரியலையே.
அப்படின்னா உங்க அப்பா கூட என் அண்ணனும் இருப்பான் கண்டிப்பா. இந்த குச்சிய வச்சு இன்னைக்கு நான் ரெண்டுல ஒண்ணு பார்க்க போறேன். அங்கதான் இருப்பாங்க, வா போலாம்.
டங்கு நக்கா கிண்ணக்கா டங்கு நக்கா, உருண்ட பானையில கல்லு குடிச்சா மரணம் எங்களை நெருங்குமோ, மரணம் எங்களை நெருங்குமோ.
மரணம் எங்களை நெருங்குமோ?
ஹே, வெற்றி பெற்றதை கொண்டாடுறதுக்கு கல்லு போதும் தானுங்கோ, கல்லு போதும் தானுங்கோ.
கல்லு போதும் தானுங்க,
கூத்தடிச்சு கொண்டாட தானே, கூத்தடிச்சு.
ம்,
கூத்தடிச்சு கொண்டாடும் தான்.
பாட்டு கூத்தெல்லாம் நிறுத்திட்டு ஒழுங்கா வீட்டுக்கு போற வழியை பாருங்க.
ஏ கிளியா, போட்டியில ஜெயிச்சதுக்கு ஐயா நிறைய காசு கொடுத்தாரு, அதை வச்சுதான் நாங்க குடிக்கிறோம். நீ எதுக்கு இப்படி கத்திக்கிட்டு இருக்க?
குடிச்சா பரவாயில்ல, நீங்க தான் அதுலயே குளிச்சிருக்கீங்களே பிசாசு. அது எப்படி போற வழியில உங்களை எல்லாம் நாயே தான் கிடைக்க போகுது பாருங்க.
அடேங்கப்பா, உங்க அப்பா தான் வாந்தி எடுத்துட்டு இருக்காரு, போய் பாருங்க.
ஐயோ, என்னாச்சு? அப்பா, அப்பா,
ஐயோ,
ஏ, இது வாந்தி இல்ல, ஏப்பம் ஏப்பம்.
அப்பா, அப்பா எழுந்திருக்கப்பா,
வயசானவருக்கு தண்ணி ஊத்தி கொடுத்துட்டு குரங்கு மாதிரி சிரிச்சிட்டு இருக்கீங்க. ஐயப்பா மாமா சீக்கிரம் வீட்டுல இருக்கணும், புரிஞ்சுதா? ஆ, ஏய் நீ வாடி.
என்னாச்சு?
தலையில மூளை இல்லாதவங்க கிட்ட சொல்லி என்ன பிரயோஜனம்?
இங்க பாரு கிளியா, நீ நம்ம மாணிக்கத்துக்கு வைக்கோல் போட்டுட்டியா?
ம், வீட்டுக்கு வா, வைக்கோல தான் உனக்கு போட போறேன். அடுப்புல தோசை கரண்டிய சூடாக்கி வச்சிருக்கேன், உனக்கு சூடு வைக்க.
ஐயோ, இவரை தூக்குங்கடா, இல்லனா எனக்கு சூடு வச்சிருவா. அப்பா சண்டியப்பா, வாங்க.
தூக்குங்கப்பா. ஏய்.
ஊருக்குள்ள போகும்போது ரோட்டில் ஒரு பாம்பு.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ.
இங்க நீ பெருக்கவே இல்லையா?
ம்,
இது விரல் மீனு தானே?
இல்ல பாம்பு, தண்ணி பாம்பு.
வறுத்த பாம்பு எனக்கு பிடிக்காதுன்னு உனக்கு தெரியாதா? அப்புறம் எனக்கு பிடிச்ச எது கொடுத்தாலும் உடனே நான் சாப்பிட்டுருவேன்.
அது எனக்கு தெரியும். நீங்க என்ன செஞ்சாலும் இங்க கேக்குறதுக்கு ஆள் இல்லல்ல. உலக்கி எடுத்து நடு மண்டையிலே அடிக்கணும் உன்னை.
நீ எதுக்காக இப்படி சொல்ற?
வேற எப்படி சொல்றது சொல்லுங்க?
என்னம்மா பாசமே இல்லாத மாதிரி பேசுற? நான் உன்னோட அண்ணன் தானே, நீ என்னோட தங்கச்சி தானே. நீ இல்லாம எனக்கு வேற யாருமா இருக்கா?
ஓ, வழக்கம் போல ஆரம்பிச்சிட்டாரு.
ஆ
குடி போதையில தான் உங்களுக்கெல்லாம் பாசமே இருக்கு. சாப்பிட்டு போய் ஒழுங்கா தூங்குற வழியை பாருங்க, எனக்கு நிறைய வேலை இருக்கு.
என் தங்கச்சிக்கு கிளியா கிளியா இங்க வா. அத படிச்சுட்டு நாளைக்கு பஞ்சாயத்து பிரசிடென்ட் ஆக போறியா? உன்னை இங்க வான்னு சொன்னனா நீ என் கையால ஒரு வாய் சாப்பிடலன்னா எனக்கு சாப்பிட வேண்டாம், எனக்கு சாப்பாடு வேண்டாம், குழம்பு வேண்டாம், நீ வறுத்து வச்சிருக்கிற இந்த பாம்பு வேண்டாம். இப்படி நடக்காது.
<laughs> நீ ஸ்கூலுக்கு போறல்ல?
இல்ல, கல்லு ஷாப்புக்கு போறேன்.
ஆ?
என்ன வரீங்களா?
கால வேளையில நீ எதுக்காக இப்படி தேவையில்லாம கோவப்படுற?
உங்களுக்குலாம் வெக்கமே இல்லையா? சின்ன பசங்களோட குடிச்சிட்டு ரோட்ல விழுந்து கிடக்க.
சரி, அதெல்லாம் விடு. எப்பாவது ஒரு தடவை தானே.
ஒரு வாட்டியா?
ஆ.
இது எத்தனாவது வாட்டி? இந்த பாருங்க, என்ன ஏதோ சொல்ல வச்சிடாதீங்க. இவர்கிட்ட சொல்லி எந்த பிரயோஜனமும் இல்ல.
நீ இங்கதான் இருக்கியா?
எரும மாடு அங்க இங்க ஆடிக்கிட்டே நிக்கிற.
வேலு.
ஆ ஆ எந்திரிச்சிட்டீங்களா?
நேத்து கொஞ்சம் ஓவர் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன்.
நினைக்கிறீங்களா? நேத்து எப்படி வீட்டுக்கு வந்தீங்கன்னு தெரியுமா? இப்படி.
வேலு, நேத்து ஐயா கொடுத்த பணத்தை காணோம்.
ஆ
அது எங்கன்னு உனக்கு தெரியுமா?
ஆஹா, நேத்து ஐயா கொடுத்த காசெல்லாம் அப்படி போச்சே.
எனக்கு எதுவுமே ஞாபகத்துல இல்ல.
ஆ, உங்களுக்கு எப்படி ஞாபகம் இருக்கும்? அப்படியே உங்களை போன மாதிரி தானே எல்லாரும் வீட்டுல தூக்கிட்டு வந்து போட்டாங்க.
ஏய், அந்த டீயை கொடு. தேவையில்லாம பேசிக்கிட்டு.
டீனா ஒரு ஆளுக்கா? நான் என்ன வேற வீட்டுல இருக்கேன்?
ம், உங்களுக்கு டீ கொடுக்க தான் தங்கச்சி இருக்கால்ல, மறுபடியும் உங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போங்க, உங்களுக்கு டீ போட்டு தரேன்.
அப்படின்னா ஸ்ட்ராங்கா ஒரு டீ போடு. இன்னைக்கு வீட்ல இருந்து எனக்கு பச்சை தண்ணி கூட கிடைக்காது.
ம், காப்பி தூள் இருக்கான்னு போய் பாக்குறேன். ஏய், உங்க அண்ணனை பட்னி போட்டு கொல்ல போறியா என்ன?
ஓ, கஷ்டமா இருக்கா? பட்னி தான் போடணும் இந்த குடிகார பையனை. நேத்து கொடுத்த சாப்பாடு மேலதான் அவர் படுத்து தூங்குனாரு. பரவாயில்ல, அங்க இருக்க வேலையெல்லாம் பார்த்து முடிச்சுட்டு போனா எனக்கு டைம் ஆயிடும். அப்புறம் வாத்தியார் திட்டு வரேன், நான் வரேன்.
டேய் வினோ, இவனுங்க கிட்ட தோத்தனால இப்ப என்னடா ஆச்சு? அவங்க கிட்ட ஜெயிச்சாலும் தோத்தாலும் லாபம் என்னமோ நமக்கு தான்டா. தோத்ததுக்காக ஃபீல் பண்ணாத. பத்தாயிரம் ரூபா தான் நான் அடிச்சிட்டேன்ல.
அது எப்படிடா?
சிம்பிள். நம்ம ஃபுட்பால் டீமை இம்போர்ட் பண்றதுல ஒரு சின்ன அட்ஜஸ்ட்மெண்ட். இருக்கிறதுலே உங்க அண்ணன் தான்டா ஒரு முட்டாள்.
ஒத்துக்கிறேன்டா.
அப்ப நம்ம போலாம்ல?
எங்கடா?
ஊட்டிக்கு தான்.
ஓ, ஊட்டி மலை பியூட்டி, உன் பேரு என்னம்மா?
ஊட்டி மலை பியூட்டி, உன் பேரு என்னம்மா?
ஏ ஏய், அங்க பாத்தியா?
என்னடா? ஆ
ஒரு நல்ல இடத்துக்கு போகும்போது இவ வேற குறுக்க வரா பாரு.
ரைட்,
யாரா அந்த பச்சை ட்ரெஸ்?
பார்க்கலாம். ஹலோ. ஆ
கண்ணு தெரியாத குருட்டு பசங்க.
தூக்கிடலாமாடா?
தூக்கு தூக்கு, எனக்கும் மிச்சம் வைக்கணும்.
கண்டிப்பா.
என்னடி முறைக்கிற? தூக்கிடலாமா?
ம்.
இவன் அந்த கீழ்த்தருவில் இருக்கவ கொஞ்ச நாளா பார்த்துட்டு தான் இருக்கேன். ஆ?
என்ன வரியா? உன்னை ஊட்டியில இறக்கி விட்டுறேன்.
நீங்க வாம்மா, பயப்படாத.
வா, போயிட்டு நல்லா ஜாலியா இருக்கலாம்.
ஆ?
சே, கருமண்டா
ஆ? ஏய் நில்டி.
போடா.
இவள.
அவளை எங்க இன்னும் காணோம்? அவ எங்க தான் போயிருப்பா?
எங்க போயிட போறா? சாப்பிடுற நேரம் ஆனா வந்துருவான். வேலை செய்யறதுக்கு அவ ஒண்ணும் வரலன்னு உங்களுக்கு தெரியும்ல?
ம், காலங்காத்தாலே அவளை பத்தி குறை சொல்ல ஆரம்பிச்சிட்டீங்க. அவ படிக்கிற புள்ள தானே, அவ வராததுக்கு ஏதாவது காரணம் இருக்கும்.
ம், பெத்த அம்மாவுக்கு கூட இவ்ளோ பாசம் இருக்காது. சொன்னா கோவம் வருது. இந்த பொண்ணுக்கு அம்மா இல்லைன்னு ஒருத்தர் கூட சொல்ல மாட்டாங்க.
அம்மா
வந்துட்டாளா?
அம்மா.
ஆஹா, இப்பதான் உன்னை பத்தி பேசிக்கிட்டு இருந்தோம், நீ ஏன் வந்துட்ட?
ம்.
உனக்கு நூறு ஐஸ்மா.
ஆமா ஆமா, உயிரோட வந்ததே பெரிய விஷயம்.
ஏன் என்னாச்சுமா?
நடந்து போறவங்கள ஜீப்ல இடிச்சு கொல்ல பார்த்தா நீங்களா இருந்தா என்ன பண்ணுவீங்க?
கொல்ல பார்த்தாங்களா? யாரு?
வேற யாரு, அம்பாட்டு வீட்டுக்காரன். பின்னாடி இடிக்கிற மாதிரி வந்தாங்க பயம்புறுத்துறதுக்காக. என்ன பண்ணோன்னு எனக்கு தெரியாம ஒண்ணும் இல்ல.
அவ்வளவுதானே விஷயம். அவன் ஏதாவது விளையாட்டுக்கு பண்ணிருப்பான்.
ஆமா விளையாட்டு. காசு பணம் இல்லாதவங்க கிட்ட தானே அவர் விளையாட முடியும்.
ம்.
அப்ப மட்டும் இந்த தொடப்பம் இருந்திருந்தா.
ஏய், சும்மா ஏதாவது பேசாம சாப்பிட்டுட்டு சீக்கிரமா ஸ்கூல் கிளம்பு. இந்த வேலையெல்லாம் அப்புறம் பாத்துக்கலாம்.
வேணாம் வேணாம், நான் பெருக்கிட்டே போறேன். சமையல் கறி பேச்செல்லாம் கேட்க முடியாது.
என்ன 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 சொன்ன?
ஓ, எதுவுமே இல்லம்மா. அடுத்த வாரம் தேவர் உங்களை பார்க்க வராருன்னு சொன்னேன். என்னம்மா? ம்
<laughs>
இந்த வாட்டி மழை ஏமாத்திருச்சே.
மழை வராததுக்கு பஞ்சாயத்து தலைவர் நான் என்ன பண்ண முடியும் ஐயப்பா?
ஊர் நிலைமை இப்படி ஆயிடுச்சு. தோட்டத்துல பயிர் பச்சை வாடி போயிடுச்சு. நாம புலம்பி என்ன பிரயோஜனம்? அந்த கடவுளா பார்த்து ஏதாவது செஞ்சாதான்.
ஆமா ஐயப்பண்ணா, எனக்கு ஒரு சந்தேகம்.
ஆ, என்ன?
கழுதைங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சா மழை பெய்யுமாமே, உண்மையா?
தேவையில்லாத பேச்ச என்கிட்ட பேசுன அடிச்சு பல்ல உடைச்சிருவேன்.
ஆ, எதுக்குன்னே கோவப்படுறீங்க? சந்தேகம் கேட்டேன், சொல்ல முடியல விட்டுருங்க.
நீ சொன்ன மாதிரிலாம் பண்ண முடியுமாடா மடையா? இதெல்லாம் யாராவது கேட்டா சிரிச்சிருவாங்க.
கிளி, நீ படிக்கிற பொண்ணு தானே, என்னைக்காச்சும் மழை வருமா?
ம் ம் அதுல என்ன சந்தேகம்? Rain rain go away, come again another day, little Kili wants to play.
அப்படின்னா என்ன புரியுற மாதிரி சொல்லுமா?
நாளைக்கு நாளைக்கு வராது, ஆனா நாளான்னைக்கு கண்டிப்பா வரும்.
கிளி சொன்னா சொன்னதுதான், மழை வரும்.
அது அவ ஸ்கூல்ல சொல்லி கொடுத்த பாட்டை படிக்கிறா.
உங்களுக்கு என்ன இதுல சந்தேகம்? நீங்க வேணா பாருங்க, கண்டிப்பா பெய்யும். மழை பெய்யலன்னா பாதி மீசியை நான் எடுத்துடுறேன்.
அக்கா, உங்களுக்கு மீச இருக்கா?
எனக்கு இல்லடா லூசி, இவரோட மீச.
ஏதடா?
ஐயே, என்னடி இது?
நீ தள்ளி நிக்க மாட்டியா?
வெத்தலை போட்டிருக்கன்னு சொல்ல மாட்டியா?
அத சொல்லதான் வாயை திறந்தேன்.
இவ்ளோ நேரம் ஆகியும் நீ வரலன்னு நான் நினைச்சேன், நீ வரமாட்டேன்னு.
கணக்கு பீரியட் இருக்குன்னு வர வேணான்னு தான் நினைச்சேன். ஆனா வீட்டுல இருக்கிற ஹெட்மாஸ்டர் ஒத்துக்கணும்ல.
வீட்ல யாரு ஹெட் மாஸ்டர்?
தாத்தா தான், வேற யாரு? உன் புக்கை எடு, நான் ஹோம்ஒர்க் எதுவுமே பண்ணல.
ம், அத நீ சொல்லணும்னு எந்த அவசியமும் இல்லையே. ஐயோ, நானும் ஹோம்ஒர்க் பண்ண மறந்துட்டேன்.
விளையாடாத, புக் எடுறி.
அப்போ டீச்சரை பார்த்தா பயம் இருக்குல்ல?
பயம் இருக்காதான். அந்த முண்டக்கண்ணியோட கண்ணையும் கோபமும் பார்த்தா என்னால முடியல.
சரி எழுதிக்கோ.
இரு இரு, பெண் எடுத்துக்கிறேன்.
ஐயோ, ஹை, இது என்ன புதுசா இருக்கு?
ம், தாத்தா கிட்ட இருந்து திருடினேன் இந்த புகையிலைய. இன்டர்வெல்ல இதை எடுத்துட்டு சாப்பிட்டா போதும், அப்புறம் கணக்கு கிளாஸ் எப்போ முடியும்னு கூட தெரியவே தெரியாது.
ம் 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 A plus B the whole square is equal to A square plus two A B plus B square.
ம், சொல்லு சொல்லு. இந்த ஃபார்முலாவை ஃபர்ஸ்ட் கண்டுபிடிச்சவனை பார்த்தா முதல்ல உதைக்கணும்.
ஐயோ, கொஞ்சம் சீக்கிரமா எழுதுறியா?
ஓ
இல்லைன்னா ஃபர்ஸ்ட் பீரியட் லேட் ஆயிடும், ரெண்டாவது பீரியட் சீக்கிரம் ஆரம்பிச்சிடும்.
ஐயோ சூப்பர் ஜோக்கு, சீக்கிரம் சொல்றி.
நல்ல ராசியான பொண்ணு. மழை மேகம் வந்துருச்சு.